காலைதோறும் புதியவை. உங்கள் வாழ்வு துளிர்த்தது. டிசம்பர் பதினொன்று. நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய், எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராயிருக்கிறவைகளை எல்லாம் அதம் பண்ணி, எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர். யாத்ராகமம் பன்னெண்டு பன்னெண்டு. புரூக்ளின் அருங்காட்சியகத்தில் எகிப்திய கலையின் கண்காணிப்பாளரான எட்வர்ட்டை பார்வையாளர்கள் கேட்கும் முதல் கேள்வி இதுதான். சிலைகளின் மூக்கு ஏன் உடைக்கப்பட்டிருக்கிறது? அன்றாட பயன்பாட்டினால் ஏற்படும் சாதாரண சேதம்தான். சேதம் அடைந்திருப்பதை குறித்து எட்வர்டை குறை கூற முடியாது. ஏனெனில் சுவரில் உள்ள இரு பரிணாம சித்திரங்களிலும் மூக்கு பகுதியை காணவில்லை. அத்தகைய அழிவு வேண்டுமென்றே இருந்திருக்க வேண்டும் என்று அவர் கருதுகிறார். எதிரிகள் எகிப்தின் தேவர்களை கொல்ல வேண்டுமென உத்தேசித்திருந்தனர். இது அவர்களுடன் உன் மூக்கை பிடுங்கிவிட்டேன் என்ற விளையாட்டை அவர்கள் விளையாடுவது போல் இருக்கிறது. படையெடுத்து வந்த சீஷர்கள் அந்த விக்கிரகங்களின் மூக்கை உடைத்தனர். அதனால் அவற்றால் சுவாசிக்க முடியாது என்று எண்ணினர். அப்படியா? அவ்வளவுதானா? இது போன்ற தேவர்களை வைத்திருப்பதால் தான் சிக்கலில் இருப்பதை பார்வோன் அறிந்திருக்க வேண்டும். ஆம், அவருக்கு இராணுவமும் முழு தேசத்தின் விசுவாசமும் துணையாக இருந்தது. சோர்வுற்ற அடிமைகளான எபிரேயர்கள் மோசே என்று பயந்து தப்பியோடியவரின் தலைமையில் இயங்கினர். ஆனால் இஸ்ரவேலுடன் ஜீவனுள்ள தேவன் இருந்தார். பார்வோனின் தெய்வங்கள் பாசாங்கு செய்பவை. பத்து வாதைகளுக்கு பிறகு அவர்களின் கற்பனை வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. இஸ்ரவேலர் புளிப்பற்ற அப்பத்தை ஒரு வாரத்திற்கு சாப்பிட்டபோது புளிப்பற்ற அப்பத்தை திருவிழாவுடன் தங்கள் வெற்றியை கொண்டாடினார்கள். புளிப்பு பாவத்தை அடையாளப்படுத்துகிறது. மேலும் தங்களுடைய மீட்கப்பட்ட வாழ்க்கை முற்றிலும் அவருக்கே உரியது என்று அவருடைய மக்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற்பேராய் இருக்கிறவைகளை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர். யாத்ராகமம் பன்னெண்டு பன்னெண்டு. நம் பிதா விக்கிரகங்களிடம் உங்கள் மூக்கை பிடுங்கிவிட்டேன் என்று அவர்களுடைய பிள்ளைகளிடம் உங்கள் வாழ்வு துளிர்த்தது என்றும் கூறுகிறார். உங்களுக்கு சுவாசத்தை கொடுக்கும் தேவனை சேவியுங்கள். அவருடைய அன்பான கரங்களில் இளைப்பாறுங்கள்.
எந்த பொய்யான தேவன் உங்கள் வாழ்க்கையை சிரமப்படுத்துகிறது? நீங்கள் அவரை மட்டும் நம்புகிறீர்கள் என்பதை எவ்வாறு நிரூபிப்பீர்கள்? ஜெபம். நல்ல பிதாவே, உண்மையான தேவன் வல்லமையை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவும். ஆமேன்.